இந்த பேப்பரில் காட்டியிருக்கேன் இல்லையா, இது வந்து தமிழ் மொழியில் குறிப்பாக இரநூத்தி நாற்பத்தி ஏழு எழுத்துக்களுக்கும் அதே போல் நம்முடைய மொழியில் பிற மொழியிலிருந்து பரவி இருக்கிற எழுத்துக்கள் எழுபத்தெட்டு எழுத்துக்களுக்கும் உரிய குறியீடுகள் தான் இது. இது நல்லா புரியணுன்னா உங்களுக்கு என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள், எப்படின்னு நான் சொல்கிறேன். இதுலேயே உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லிடுறேன். இருந்தாலும் உங்களுக்கு அதில் டவுட் வந்தால் நான் நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். ஃபோன் நம்பர் தரேன். என் ஃபோன் நம்பர் ஏழு மூணு ஜீரோ அஞ்சு ஒம்பது ரெண்டு ஒன்று ரெண்டு ரெண்டு எட்டு. இது எப்படின்னா, ஃபஸ்ட்டு ஒரு கோடு கொடுத்துருப்பேன், அதில் பாருங்கள். நீங்கள் அந்த இது எடுத்து நீங்கள் காமிச்சிருக்கல அந்த பேப்பரில் பாருங்கள். ஃபஸ்ட்டு ஒரு சின்ன கோடு கொடுத்துருப்பேன். அந்த கோடை இக்னோர் பண்ணிருங்க, அது ஃபஸ்ட்டு தேவையில்லை. ஏன்னா எல்லா எழுத்துக்களுக்கும் கூட அது இருக்குது. அந்த எந்த எழுத்துக்கள்னால் பதினெட்டு மெய் எழுத்துக்களாக கூட அந்த கோடு உள்ளூர் அடங்கி இருக்குது. அதனால் அதை காமிச்சிருக்குன்னா கண்டு அது நீங்கள் தேவையில்லை, இக்னோர் பண்ணிடலாம். அடுத்ததுலேருந்து தான் பார்க்கணும் நீங்கள். அந்த காங்காச்சானான்னு பதினெட்டு எழுத்து வருது இல்லையா, அந்த பதினெட்டு எழுத்துக்களுக்கு பக்கத்தில் பக்கத்துலன்னா இடது பக்கத்தில் வந்தாலும் சரி, வலது பக்கத்தில் வந்தாலும் சரி, மேல் நோக்கி வந்தாலும் சரி, மேல் மேல் நோக்கி குறியீடு வித்தியாசமாக வேறு மாதிரி வந்தாலும் சரி, அதே போல் இடது பக்கம் வலது பக்கம் ரெண்டு சைட்லேயும் குறியீடுகள் வர்ற மாதிரி இருந்தாலும் எல்லாமே அந்த குறியீடுகள் தான் அதில் காட்டிக்கிறேன். இதில் என்னன்னா ஊ ஊவுக்கு வந்து பிறமொழி எழுத்துக்களுக்கு ஊ ஊவுக்கு நல்லா தெளிவாக புரிகிற மாதிரி இருக்கும். அதில் மற்ற விஷயங்களுக்கு வந்து உங்களுக்கு கொஞ்சம் குழப்பமாக இருக்கும். இருந்தாலும் நான் சொல்லிடுறேன். இதில் ஃபஸ்ட்டு ஒரு கோடு கொடுத்துக்கிறேன், அது தேவையில்ல, அது இக்னோர் பண்ணிட்டு சொல்லிட்டேன். ரெண்டாவது இந்த கால் எழுத்து மாதிரி போட்டிருக்கேன் இல்லையா, அந்த பதினெட்டு எழுத்துக்களுக்கும் பக்கத்தில் இதுதான் வரும். இது வந்தால் கா ஙா சா அப்படின்னு உள்ள பதினெட்டு எழுத்தும் மாறும். இதுதான் தமிழ் மொழியில் இருக்கிற ஒரு சிறப்பு அம்சம் நமக்கு. அடுத்தது இங்கே கொடுத்துருக்கேன் பாருங்கள். இது இது வந்து அதே காங்காச்சானாவில் இந்த கால் எழுத்து இல்லாத அது ஒவ்வொரு எழுத்துக்கும் மேலே இந்த எழுத்து இந்த குறியீடு வந்துதானே கி ஞி சி அப்படின்னு போயின்னு இருக்கும். பாரு, நீங்கள் எடுத்து பாருங்கள். அதுக்கப்புறம் குறியீடுகளை காட்டாத நம்ம எழுத்துங்களை காட்டியே இவ்வளோ அளவுக்கு படிச்சிருக்கோம். நான் இதை வந்து அதில் ஆராய்ச்சி பண்ணி கண்டுபிடிச்சிருக்கேன். அதனால் அதனுடைய குறியீடுகளை நான் காட்டுறேன். இந்த இந்த இது இந்த கொடக்கம்பி மாதிரி இருக்கு இல்லையா, இந்த மாதிரி வர்றது வந்து இந்த கி ஞி சின்னு போயின்னு இருக்கும். ஒவ்வொரு எழுத்துக்கு மேலேயும் வரும். போட்டேன்னா கரெக்டாக அதனுடைய இது வந்து ஃபுல்லாக பதினெட்டு எழுத்துக்கும் போய் சேரும். அதுக்கு அடுத்தது இதுலேயே நல்லா கொஞ்சம் வந்து வளைஞ்ச மாதிரி வரும். அதில் இந்த காட்டியிருக்கும் பாரு. இது ரெண்டாவது. இது என்னென்னா இது கி இங்கேன்னு ஒலிக்கும், இது கீ ஞீ சீன்னு ஒலிக்கும். இது இது அது அந்த அதாவது எழுத்துங்களுக்கு பக்கத்தில் வர்ற மாதிரி இது பக்கத்தில் வந்துச்சு, இது எழுத்துக்கு மேலே வருது, இதுவும் எழுத்துக்கு மேலே வருது. அதுக்கு அடுத்தது நான் வர்றது வந்து ஊ ஊ விட்டுறேன், ஊ ஊ அப்புறம் நடத்துகிறேன், கொஞ்சம் கஷ்டன்றதுனால ஏ ஏவுக்கு வரேன். அந்த பதினெட்டு எழுத்துக்களுக்கும் முன்னாடி இந்த சின்ன ஒற்றை கொம்புன்னுவாங்க, அதை அது வந்தானா ஃபுல்லாக கே ஞே சே ஞே அப்படின்னு போயின்னு இருக்கும். இது அதனுடைய தன்மை. அடுத்தது இந்த ரெட்டை கொம்பு, இது வந்து அதே போல் தான் இந்த எழுத்துக்கு என்னண்டா லெஃப்டில் அது வந்து இது போல் ரெட்டை கொம்பு எழுத்து வந்தால் கே ஞே சே அப்படின்னு போயின்னு இருக்கும். அடுத்தது இதே போல் ரெண்டு சொல்லி நாம இருக்கும், ஆனால் அது வந்து பிளண்ட்டாக மழுங்கின மாதிரி இருக்கணும். அப்போ தான் அது வந்து ஐயை குறிக்கும். ஐ என்னன்னா அந்த காவுக்கு இந்த லெஃப்ட் சைடில் இதை போட்டு எழுதும்போது கைன்னு வரும். அடுத்தது நாவுக்கு பதினெட்டு எழுத்துக்கும் இது பொருந்தும். அப்போ என்ன ஒலிக்கும், இதை ஒவ்வொரு எழுத்துக்கு முன்னாடி சேர்க்கும்போது கை ங்கை சைன்னு பதினெட்டு எழுத்துக்கும் பொருந்தும். அடுத்தது இங்கே பாருங்கள், இதில் லெஃப்ட் சைடில் சின்ன ஒற்றை கொம்பு, அண்ணாண்ட வந்து கால் எழுத்து மாதிரி, இதுக்கு நடுவில் தான் காங்காச்சானா போயின்னு இருக்கும். அப்போ இந்த காங்காச்சானா அதுக்கு தான் கேப் கொடுத்து எழுதியிருக்கேன் அதை. இந்த கா இதுக்கு நடுவில் வரும்போது கோன் மாறும். சரி, காவை எடுத்துட்டுங்க போட்டால் கோன் மாறும். பதினெட்டு எழுத்துக்கும் பொருந்தும். அதுதான், வேறு ஒன்றும் இல்லை. இது ஈஸி. கற்றுக் கொடுக்குற மெத்தடு வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி போர்டு வச்சு என்னால் நடத்த முடியல இப்போதைக்கு, இருந்தாலும் சொல்லிடுறேன். கோ ngோ போயிடுச்சு. இப்போ கோ ngோக்கு வரேன். ரெட்டை கொம்பு எழுத்து பெருசு லெஃப்ட் சைடில், அந்த லாஸ்ட்டில் வந்து கால் எழுத்து போல், இதுக்கு நடுவில் காங்காச்சானா போயின்னு இருக்கும். ஒவ்வொன்றுக்கு பக்கத்துலேயும் என்னண்டா என்னண்டா இது வரும்போது கோ ngோ சோ அப்படின்னு மாறின்னு இருக்கும்.
அப்படி மாறுது. கோ ngோ சோ அப்படின்னு மாறும். அப்போ அதனுடைய தன்மையை பாருங்கள். எழுத்து எல்லாமே நம்ம மொத்தத்தையும் ஒன்றா படிக்கிறோம். அதில் என்ன குறியீடுகள் இருக்குது, என்ன விஷயம், அதனுடைய தன்மை என்ன, அதெல்லாம் தெரியாத கண்மூடித்தனமாக குழந்தைங்களை மொத்தத்தையும் எழுதி வச்சிடறோம். அதனால் அது இரநூத்தி நாற்பத்தேழு, அது ஒரு எழுபத்தெட்டு, அது எழுபத்தெட்டு படிக்குதோ இல்லையோ, இரநூத்தி நாற்பத்தி ஏழுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு படிக்குதுங்க. அதனால் நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த குறியீடுங்களை ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னாவே குழந்தைங்களுக்கு தெளிவாகிடும். அது இது கோ ஓன்னு ஃபுல்லாக பதினெட்டு எழுத்துன்னு போடணும். லாஸ்ட்டில் சின்ன கொம்பு எழுத்து லெஃப்ட் சைடில் வரும், ரைட் சைடில் அந்த லான்ற மாதிரி வரும். லா பள்ளம் எழுதுறோம் இல்லையா, அந்த லா மாதிரி. இதுக்கு நடுவில் தான் காங்காச்சானா போகும். அப்போ இது கா போட்டேன்னா இங்கே கவுன்னு மாறும். காவை எடுத்துட்டு ங்கா போட்டேன்னா கவுன்னு மாறும். அதை எடுத்துகிட்டு சா போட்டேன்னா சவுன்னு மாறும். அது பதினெட்டு எழுத்துக்கும் அதுதான் பொருந்து போகுது. இதில் என்ன கஷ்டங்குது? ஒரு கஷ்டமும் கிடையாது. குழந்தைங்களுக்கு விளக்குறது மூலிமா அது வந்து நல்லா வந்து தெரிஞ்சு இது பண்ணிக்கும். இதில் என்ன முக்கியமான ஒரு விஷயம்னா, இதில் ஊ ஊக்கு நான் நடத்தலை. ஊ ஊக்கு ஏன் நடத்தலைன்னா இப்போ சொல்கிறேன், அதுக்கப்புறம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஊ ஊக்கு கொஞ்சம் கஷ்டம்னு சொன்னேன், அது தனியாக ஒரு பேப்பர் அப்புறம் காட்டுறேன், இருந்தாலும் நடத்திடுறேன். இதில் இது காமிச்சிக்கிறேன். இது எங்கே வருது? கா போடுறீங்க, அந்த கா வந்து அது ஃபுல்லாக இப்படி மாறும்போது கூன்னு மாறுது. நல்லா கவனிங்க. இந்த கா அப்படி இருக்குது, அங்கே வந்து நின்றுடுது. அது ஃபுல்லாக இப்படி மேலே போகும்போது கூன்னு மாறுது. அப்போ இதுதானே அதுக்கு குறியீடு. சரி, மூக்கு அது மூக்கு வராது, வித்தியாசம் இருக்குது, சொல்லிடுறேன். ஙா இருக்குது, அந்த ங்காக்கு கீழே சின்னதாக இந்த மாதிரி ஒட்ட வச்சிங்கன்னா மூணு மாறும். ஙாக்குது, இது வரையிலும் ஙா முடிஞ்சிச்சு. அது கீழே இது போய் ஒட்டிச்சா எழுதி சின்னதாக ஒரு கோடு போட்டோம்னா மூணு மாறும். அதுதான் இந்த கோடு, இது பேர் தான் ஊ. அதனால தான் ஊக்கு தனியாக நடத்துறேன். காவா கூட இது சேரும்போது கூன்னு மாறுது, ங்காவா கூட இது சேரும்போது மூணு மாறுது. அடுத்தது இதில் பாருங்கள். உதாரணத்துக்கு ஒரு இது தா எழுதுறீங்க, தா அப்படின்னு எழுதுறீங்க. எப்படி எழுதுறீங்க? இப்படி எழுதுறீங்க, ரைட். அப்போ அது தான்றது தூவா மாறணும்னா எப்படி எழுதணும்? இந்த இதுவை தா வந்து அப்படி எழுதிட்டு இது உள்ளே போகும்போது அது தூண் மாறும். உதாரணத்துக்கு இப்போ தா அப்படி போடுறீங்க, அது உள்ளே இது சேர்ந்தனா தூண் மாறும். ஞா எழுதுறீங்க, அது உள்ளே இது போய் சேர்ந்தனா ஞூன்னு மாறும். நா எழுதுறீங்க, அது உள்ளே இது சேர்ந்தனா நூன்னு மாறும். அதுதான், வேறு ஒன்றுமே கிடையாது. அது இந்த குறியீடு. அடுத்தது ஒரு குறியீடு.
இங்கே பாருங்க, இந்த குறியீடு எங்கே வருது? மூணு சொல்லி நான் எழுதிருங்க. எழுதிட்டு அது கீழே இதை ஒட்ட வச்சிங்கன்னா, ஒட்ட வச்சுன்னா சும்மா அப்படி போட்டேன்னா நூறு மாறும். அப்போ இது தனி குறியீடு காட்டுறோம் நம்ம, நான் கண்டுபிடிச்சது இது. அப்போ அந்த மூணு சொல்லி நூவாக கூட இது இப்படி சேரும்போது நூறு மாறுது. அப்போ நான் ஏன் இதை போய் தனியாக போய் மொத்தத்தையும் படிச்சு எடுக்கணும்? அதான் கூட என்ன சேருது அது மட்டும் தெரிஞ்சிங்கன்னா போதும். இந்த நூ மூணு சொல்லி நூவுக்கு இது வந்து இது கூ மூச்சுக்கு இது மாதிரி மாறுது. அப்போ கூ மூக்கெல்லாம் மாறும்போது மாறும், எல்லாமே அது அதுக்கு ஏற்ற மாதிரி வரும். இருந்தாலும் ஒரு சில விஷயத்தை சொல்லி முடிச்சிடுறேன். அதுக்கப்புறம் அதுக்குரிய தனி பேப்பரை எதை கூட காட்டுறேன், தெரிஞ்சுக்கணும். இது பாருங்க, இது சொல்லிட்டேன். இப்போ தூக்கு நூக்கு நியூக்கெல்லாம் வருங்க. ஷா, நான் சொல்கிறது பிறமொழி எழுத்துக்களை பற்றி பேசுகிறேன். ஷா ஷா ஜா ஹா இக்ஷா, அது மொத்தத்துக்கு மேலே எழுதிட்டு அப்படி வச்சேன்னா கரெக்டாக ஷூ அது மாறின்னு போயின்னு இருக்கும். ஷூ ஷு ஷு ஜு who இக்ஷு அப்படின்னு. சரி, அப்போ மற்றதெல்லாம் எப்படி அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். இப்போ ஷா வந்து ஷா எப்படி இருக்கும், ஷே எல்லாத்துக்குமே அதே தான் நம்ம எழுத்துனுடைய எல்லா குறியீடுகளும். ஆனால் இதில் மட்டும் அந்த ஊக்கு மட்டும்தான் மாற்றிருக்கான் பிறமொழியில். இதெல்லாம் நம்மளுக்கு தான். ஹேன்னு எதுனா அதே சின்ன கொம்பு எழுத்து போட்டு ஹா போட்டால் போதும். எல்லாத்துக்கும் சொல்லிட்டு நான் ஊவை தவிர மீதி எல்லாத்துக்கும் நம்மளுடைய குறியீடுகள் தான் வருது. அது ஊக்கு மட்டும்தான் சிம்பிளாக இது மாற்றி. அது கூட இது வந்து குறிலுக்கு நெடிலுக்கு வரும்போது எப்படி வருதுன்னு காட்டுறேன். நெடிலில் வருது பாரு, நெடிலில் ஹூன்னு வருது. இப்போ சப்போஸ் சொல்கிறேன், கூங்கு சொன்னில் வந்துங்குது. இப்போ நெடிலில் கூன்னு வருது, எப்படி போடுறோம்? கா போட்டு இப்படி தானே இப்படி சொல்லிக்கிறோம். அப்படி இல்லை இப்படி போடுவோம். கா போட்டு இந்த இந்த மாதிரி வந்து அப்படி வர்ற மாதிரி போடுவோம். இதுதான் கூ. சரி, மூணு வரும். மூக்கு என்ன வரும்? நான் வந்து அதுக்கு இப்படி போக போகுது, இதுதான் மூ. இப்போ இது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தூ எழுதுறீங்க நீங்கள், ஏதோ இது இதெல்லாம் குறியில், இது நெடில் அப்படி தான், வேறு ஒன்றும் இல்லை. இது பாரு, அதே போல் வந்து சைடில் கொஞ்சம் அந்த கால் எழுத்து மாதிரி வந்து நெடில் இது. இப்போ நியூவுக்கு எழுதுற, நியூ போட்டு ஞா போட்ட இது எடுத்து போய் அதில் சேர்த்து பாரு, கரெக்டாக நியூன்னு வரும். சரி, இது கேட்கலாம்ப்பா. இது மூணு சொல்லி நாவுக்கு, மூணு சொல்லி நாவா கூட இது போட்டேன்னா நூன்னு மாறும். அது ஒரு வேளை ரா போடுற, அந்த ரா சாரி லூ போடுற, அந்த லூவா கூட இது எடுத்து போய் சேர்த்தேன்னா லூன்னு மாறும். ரெண்டு சொல்லி நா போடுற, அந்த நாவை கூட இது எடுத்து போய் சேர்த்தேன்னா நூன்னு மாறும். இங்கே பாரு, அதே போல் நெடிலில் கடைசி எழுத்து ஊ ஊ. இது எப்படி பிறமொழி எழுத்துக்களை பற்றி பேசுகிறேன் இந்த இடத்துல. பிறமொழி எழுத்துக்களுக்கு இது எப்படி வருது பாரு.
ஷா போட்டேன், ஷூக்கு இதை போட்டேன், ஷூன்னு வரும்போது இந்த குறியீடு வரும், அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. இது என்னன்னா இந்த ஊ ஊ மட்டும் பிறமொழி எழுத்துக்களுக்கு நிறைய ஒரு அஞ்சாறு வகை இருக்குது. இதில் இந்த அஞ்சாறு வகை பதினெட்டு எழுத்துக்களுக்கும் சேரும். அது என்னென்ன சேருன்றது நான் சொல்லியிருக்கேன். இருந்தாலும் அதனுடைய பேப்பர் ஒன்று இதை அட்டாச் பண்ணுறேன், அதை பார்த்து தெரிஞ்சுங்க. இது இதில் நான் சொன்ன மாதிரி ஏற்கனவே இது ஃபுல்லாக வந்து தரவாக இந்த குறியீடுகளை ஃபஸ்ட்டு காட்டி அதனுடைய பேருங்களை சொல்லிடணும். இது ஆவுக்கு வரும், இது ஈக்கு வரும், இது ஈக்கு வரும், உ ஊ அப்புறம் சொல்கிறேன், இது ஏவுக்கு வரும், இது ஏவுக்கு வரும், இது ஐக்கு வரும், இது ஓவுக்கு வரும், இது ஓவுக்கு வரும், இது அவுக்கு வரும் அப்படின்னு சொல்லிட்டு நடத்திட்டு நீங்கள் அதுக்கப்புறம் நீங்கள் அந்த எழுத்துக்களை எழுதும்போது அது தானாக ஈஸியாக பிடிச்சிக்க அந்த குழந்தைங்க. ஆனால் நம்ம நடத்துகிற மொழி முறையில் வந்து ரொம்ப அந்த பிறமொழி எழுத்துக்களையும் காட்டுறது கிடையாது. இந்த இரநூத்தி நாற்பத்தி ஏழு எழுத்தையும் படிக்கிறப்போ ஒரு குழப்பி குழப்பி வச்சுருக்கோம். அதனால் அது வந்து குழந்தைங்களுக்கு கஷ்டமாக தெரியுது. இன்னொரு பேப்பர் ஒன்று, இந்த ஊ ஊ தனியாக நடத்துகிறேன்னு சொன்னேன் இல்லையா, இதில் போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். இதுதான் நான் கண்டுபிடிச்சிருக்கிறது ஊ ஊ மட்டும். இதுக்கெல்லாம் தான் சொல்லிட்டு இதில் காமிச்சிட்டேன் எல்லா குறியீடும். இந்த ஊ சின்ன இப்போ குறிலுக்கு மட்டும் காட்டுறேன் பாரு, என்ன கொடுத்துக்கிறேன் பாரு. மேலே இங்கே டைட்டில் கொடுத்துக்கிறேன்னா முன்னாலேயே காமிச்சிட்டேன். அதில் இருந்தாலும் பாரு, எது எது மட்டும் இந்த மாதிரி வருது. இந்த வளைவோட கூ வருதா, கூவுக்கு அப்புறம் டூ வருதா, டூவுக்கு அப்புறம் வந்து மூ வருதா, அது போல் அதுக்கப்புறம் வந்து ரூ வருதா, அதுக்கப்புறம் ழூ வருதா, அதுக்கப்புறம் லூ வருது. இதெல்லாம் இந்த மாதிரி வளையிற மாதிரி வருது கோடு. அதனால தான் மேலே இந்த குறியீடு கொடுத்துரு. அடுத்தது வா, சின்ன இந்த சின்ன ஒரு ஒரு எழுத்துக்கு சின்ன குறியீடு தான் சிம்பிளாக. ஆனால் அந்த குறியீடு எப்படி மாறுது பாரு. பாரு, ஞாவுக்கு கீழே அந்த சின்ன கோ ஒரு ஒரு குறியீடு ஜஸ்ட்டு ஒரு சின்ன கோடு போட்டிருக்கான், நம்ம மாறிடுது மூணு மாறுது. அப்போ இது ஊன்னு தானே பேர் அர்த்தம், ரைட். அடுத்துக்கு அடுத்தது பாரு, சாவில் அந்த சின்ன கோடு சேர்ந்தது, சூன் மார்ச்சா. அதுக்கப்புறம் பாவில் அந்த சின்ன கோடு சேர்ந்தது, பூன்னு மார்ச்சா. அதுக்கப்புறம் யாவில் அந்த சின்ன கோடு சேர்ந்தது, யூன்னு மார்ச்சு. அடுத்தது வாவில் சின்ன கோடு. இது எது காட்டுறேன்னா, இது கூங்குச்சூனில் வர்ற எல்லா குறியீடுகளை பற்றி காட்டிங்கிறேன். அதை தனியாக விளக்கிட்டேன், ஊ ஊ மட்டும் விளக்கல, அதுதான் இது. அடுத்தது பாரு, இது எங்கே கொடுத்துக்கிறேன்ட்டு இது நம்ம எப்படி எழுதுகிறோம் பாரு, ஞான்னு எழுதுகிறோம், இப்படி வருது ஞா.
இப்படி வந்துட்டு சப்போஸ் இது மேலே போனால் ரைட்டு, ஆனால் அங்கேருந்து ஒரு இது அப்படி போய் அப்படி எடுது, அதனுடைய குறியீடு தான் இது. புரியுதா? வேறு எங்கேருந்தும் வந்துடல இது. அந்த ஞாவை மேலே அப்படி எடுத்துன்னு பார்த்தா அப்படியே கொஞ்சம் இது பண்ணி அதுலேருந்து இந்த கோடை போட்டிருக்கான். இது நான் கண்டுபிடிச்சது. இது அதில் இருக்குது ஞா. சரி, தாவுக்கும் அதே மாதிரி தான். தா அப்படி வருது, நம்ம கீழே வெளிப்போம், இல்லை ஒரு மணி அப்படியே விட்டுருவோம். அதுலேருந்து சேர்றது தான் இந்த இது குறியீடு. தூ ஞாவுக்கு வருது ஞூன்னு மாறுது, தாவுக்கு வருது தூன்னு மாறுது, நாவுக்கு வருது பார், அந்த நாவுக்கும் அதே மாதிரி வந்து நூன்னு மாறுது. அதுக்கப்புறம் லாஸ்ட்டில் பாரு ட்ரா, ட்ராவுக்கும் அதே மாதிரி வருது. அங்கேருந்து அந்த இது குறியீடு இதில் ஜாயின் ஆகும்போது ட்ரூன்னு மாறிடுது. இதெல்லாம் எப்படி உனக்கு நான் கண்டுபிடிச்ச ஆராய்ச்சி பண்ணிக்கிறேன். லாஸ்ட்டில் பாரு, இது ஏன் இதை தனித்தனியாக நாங்கள் குறியீடாக காட்டி நடத்துகிறோம்? குழந்தைங்களுக்கு ஈஸி. இந்த குறியீடு பாரு, மூணு சொல்லி நான் போட்டேன், அது கீழே எடுத்து போய் சேர்த்து நினைத்த இது போல் வரும். அப்போ இது தனியாக நூவுக்கு அந்த பேர் தான் இது. அந்த நூ ஊன்றதுக்கு அஞ்சு விதமாக வருது இதில். ஆனால் ஒவ்வொரு இடத்துக்கும் ஒரு ஒரு விதமாக தான் வந்துங்க குறியீடுங்க. ஆனால் ஊ ஊ அப்புறம் நடத்துகிறேன்னு ஏன் சொன்னால் அஞ்சு விதமாக வருது. ரைட்டு, இது பாரு சேர்த்துட்டேன், லூவில் எடுத்து போய் சேர்த்து பாரு, அதே போல் வரும். ரெண்டு சொல்லி நூலில் சேர்த்து பாரு. சரி, ஆனால் இந்த வடம் பிறமொழி எழுத்துங்களுக்கு நான் நடத்தினப்போ ஷூக்கு மட்டும் ஃபஸ்ட்டே நடத்திட்டேன். இருந்தாலும் இதுலேயும் காட்டுறேன். சின்ன ஷூ இது பாரு சேர்ந்துச்சா? அடுத்தது இந்த குறியீடு, அடுத்தது ஷூக்கு, அடுத்தது அதான் ஷு ஷு இந்த ஹூக்கு சேர்ந்து, அடுத்தது ஜூக்கு, அடுத்தது இக்ஷூக்கு, எல்லாத்துக்கும் பாரு இந்த குறியீடு. அப்போ அந்த குறியீடு மட்டும்தானே நம்ம காட்டணும். ஏன் போட்டு குழந்தைங்களுக்கு ஒவ்வொரு எழுத்துக்கும் அதை படிக்க சொல்லி பண்ணிக்கணும்? குறியீடுகளை காமிச்சிட்டேன்னா உஷாராயிடும். இது குறியில் வர்றது, குறியில் வர்ற ஊ ஊகு. இப்போ நெடில், நெடிலில் பாருங்கள் என்ன வருது. இதே கோடு இப்படி வந்து மேலே சுழியுது. அப்படி இல்லைன்னா இது போல் வருது. இது ரெண்டும் தான் கூ. பார், கூ கொடுத்துருப்பேன், கூ கொடுத்துருப்பேன். ஆனால் குறியில் வந்து ஒரு கூ தான், நெடிலில் தான் ரெண்டு கூவாக எழுதுறான். ஆனால் நம்ம போடுறது ஃபுல்லாக இந்த கூ தான் போடுவோம். இப்போது இந்த கூ யூஸ் பண்ணுறது இல்லை பெரும்பாலும் யாரும். சரி, கூ முடிஞ்சிச்சு. அடுத்தது டூ. அந்த நம்ம காமிச்சோம் பாரு முன்னால் குறியில் காமிச்சேன் கூ டூ மூணு, அந்த மாதிரி இதில் வருது பாரு டூ மூ ரூ ரூ லூ வந்துச்சா? அடுத்தது பாரு மூவில் அந்த சின்ன கோடு போட்டு நின்றுச்சு, அதுக்கு அந்த இது வருது. அதே தான் ப பாரு என்ன வருது? மூ சூ பூ மூ யூ ஊ வந்துச்சா? அடுத்தது பாரு, இங்கே நம்ம இந்த இதோடு நிறுத்தினோம். இதில் வந்து இதில் வந்து நெடில்ன்றதுனால இது மாறுது பாரு எப்படி. அதே போல் போயிட்டு ஞூ தூ நூ ரு. அடுத்தது பார், மூணு சொல்லி நூ, அடுத்தது லூ, அடுத்தது ரெண்டு சொல்லி நூ. எந்தெந்த குறியீடு எப்படி எப்படி மாறிக்குது பாரு. அதனால தான் இது தனி பேப்பரில் காட்டுறேன், தனியாக விளக்குறேன்னு சொன்னேன். இதில் காமிச்சது எல்லாம் பெருசு, இந்த வாரம் இதில் காமிச்சது எல்லாம் பெரிய பெரிய குறியீடுகளில் வந்து ஆ ஆ விட்டேன், ஆக்கு நடத்தினேன், ஈக்கு நடத்தினேன், ஈக்கு நடத்தினேன், அதோட ஊ ஊற்று சொல்லிட்டேன், ஏக்கு நடத்தினேன், ஏவுக்கு நடத்தினேன், ஐக்கு நடத்தினேன், ஓவுக்கு நடத்தினேன், ஓவுக்கு நடத்தினேன், அவுக்கு நடத்தினேன். ஆனால் இந்த ஊ ஊ இதெல்லாம் வந்து அடுத்த பேப்பரில் தனியாக காட்டுறேன்னு சொன்னேன். தனியாக கண்டுபிடிச்சதை இந்த குறியீடுகளோடு எழுதியிருக்கேன். இதை பார்த்து தெரிஞ்சுங்க. ஏற்கனவே நடத்திட்டேன். இதில் கடைசிது இதில் ஒன்று சொல்லிடுறேன், வந்துடுச்சு. இதில் பாரு, ஊக்கு என்ன கொடுத்துக்கிறேன் பாரு, இந்த குறியீடு எல்லாத்துலையும் வரும் பாரு. ஷோ ஷோ who zoo இக்ஷு, இதெல்லாம் தான் வந்து உங்களுக்கு குறியீடுகள். இந்த குறியீடுகளை குழந்தைங்களுக்கு ஷார்ட்கட்டில் குறுக்கு வழி மாதிரி இதை ஒரு நாளைக்கு ஒன்று, எல்லாத்தையும் ஒன்றா நடத்தணும்னு நான் சொல்ல, ஒன்று காமிக்கிறேன், அந்த குறியீடு காமிக்கிறேன், இது புரிஞ்சுதாம்மா, இது இப்படி தான் ஒலிக்கும் காமிச்சிட்டேன்னா அது ஈஸியாக பிடிச்சின்னு போயிடும். என்னென்னா அந்த ஊ ஊவுக்கு கொஞ்சம் குழப்பமாக இருக்கிற மாதிரி தெரியும். அது காலப்போக்கில் இத்தையும் பிடிச்சிடும். அது ஒன்றும் பெரிய விஷயமே கிடையாது. கூ சூன்னு எழுதி போகிற குழந்தைங்க அதனுடைய வழியில் வர்ற அது இதே போல் இது எப்படி எப்படி வருதுன்னு காட்டும்போது ஈஸியாகாது. அதுக்கு இந்த நாவா கூட நாவா கூட சின்ன கோடு சேர்த்து மாங்கும், சாவா கூட சின்ன சு கோடு சேர்த்து சு, இது பாவா கூட சின்ன கோடு சேர்த்து பூ, இது யாவா கூட சின்ன கோடு சேர்த்து யோ, வாவா கூட சின்ன கோடு சேர்த்து ஊ. உங்களுக்கு ஊன்னு இதை தனியாக காமிச்சிருந்தாங்களா நடத்தும் போது நாங்கள் கஷ்டப்பட்டு கண்டுபிடிச்சோம், அதனால் காட்டுறோம். இதுதான் அதனுடைய குறியீடுகள். குறியீடுகளுடைய பேப்பர் ஊ ஊவுக்கு மட்டும் தனியாக ஏன் கொடுத்தோன்னா அஞ்சாறு வகை இருக்குது இதில், அதனால் தனியாக கொடுத்தோன்னா. இது ரெண்டாவது பக்கம். இது நெடில், இது குறில். அது ஏற்கனவே நான் இதை காமிச்சது, இது எல்லாத்துக்கும் சேர்த்து கொடுத்துருந்தேன். இருந்தாலும் நடத்தும் போது அதில் ஊ ஊ விட்டுருந்தேன். அதுக்குரிய பேப்பர் தான் இப்போ காமிச்சிருக்கேன். இது தனித்தனியாக ஃபஸ்ட்டு நீங்கள் காப்பி எடுத்து கையில் வச்சுக்கின்னு நடத்த ஆரம்பிங்க. குழந்தைங்களுக்கு ஈஸியாக குறியீடுகளை வச்சு குழந்தைங்க பிடிச்சிடும். எத்தனைரா இருபது நிமிஷம் போயிடுச்சா?
இதுதான் உங்களுக்கு இதில் ஏதாவது சந்தேகம் இருந்தால் ஃபஸ்ட்டு ஃபோன் நம்பர்லாம் கொடுத்துக்கிறேன், எனக்கு அடிங்க. குழப்பமாக இருக்கிற மாதிரி இருக்கும். நல்லா புரிஞ்சவங்களுக்கு ஒரு செகண்டில் புரியும். புரியாதவங்கன்னா நிறைய படிக்காதவங்களுக்கு அவ்வளோ தெரிய சான்ஸ் இல்லை. படித்தவங்களுக்கு இது ஒன்றுமே கஷ்டமே கிடையாது. ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், என்னுடைய ஃபோன் நம்பரை கொடுத்துக்கிறேன். டவுட் ஏதாவது இருந்தால் நீங்கள் சொல்லுங்கள். சார் இது ஃபோனில் போர்டில் நடத்தி நல்லா பண்ணியிருக்கலாமேன்னு கேட்கலாம். நான் தான் ஏற்கனவே சொல்லிட்டேன் என்னுடைய இயலாமையை. அதுக்கப்புறம் சொல்கிறேன் மீதியெல்லாம். என்னுடைய ஃபோன் நம்பர் சொல்கிறேன், ஏழு மூணு ஜீரோ அஞ்சு ஒம்பது ரெண்டு ஒன்று ரெண்டு ரெண்டு எட்டு. எது இருந்தாலும் எனக்கு தொடர்பு கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.